Ulcer வருவதற்கான காரணங்கள். வயிற்றுப்புண் வயிற்று சிறுங்குடல் உட்புறத்தில் ஏற்படும் புண்கள். இது வயிற்றின் தற்காலிப்பு சளியை செயலிழக்கும் போது வயிற்றில் அமிலம் செரிமான உறுப்புகளின் புறணியை சேதப்படுத்தும் போது ஏற்படுகிறது. பைலோரி எனப்படும் பாக்டீரியா வயிற்றின் புண்களின் முக்கிய காரணமாக உள்ளது. ஆஸ்பிரின் போன்ற வலி நிவாரணி மருந்துகளை பயன்படுத்துவதன் மூலமும் வருகிறது. அதிக அளவில் மதுபானம் உட்கொள்வதன் மூலமும் வயிற்றில் அமில உற்பத்தியை அதிகரித்து வயிற்று புண்ணை ஏற்படுத்தும். காரமான உணவுகள், அதிகப்படியான கொழுப்புள்ள உணவுகள், துரித உணவுகள் வயிற்றின் புண்களை மோசமாக்கும். சிட்ரஸ் அமிலம் நிறைந்த பழங்களை எடுத்துக்கொள்வதன் மூலமும், நேரம் தவறி உணவு உண்ணுவது, அதிகமான மசாலா நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்வதன் மூலமும், அதிக அளவில் உப்பு நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்வதன் மூலமும் இப்பிரச்சனை உண்டாகின்றன. உங்கள் வயிற்றின் மேல் பகுதியில் உங்கள் தொப்புள் கொடிக்கும் மார்பக எலும்புக்கும் இடையில் வலி, சாப்பிடும் போது சீக்கிரமாக வயிறு நிரம்பியது போன்ற உணர்வு, குமட்டல், வாந்தி, நெஞ்செரிச்சல், ஏப்பம் விடுதல். வலி மந்தமாகவோ எரியக்கூடியதாகவோ இருக்கலாம். வயிறு காலியாக இருக்கும்போது இரவில் வலி ஏற்படலாம் மற்றும் அவர்கள் சாப்பிடுவதற்கு பிறகு சிறிது நேரத்திற்கு அது மறைந்துவிடும். மற்றவர்களுக்கு சாப்பிடுவதால் வலி மோசமாகும். கருப்பு அல்லது தார் நிறங்களில் மலம் கழித்தல், சிவப்பு அல்லது மெரூன் நிறத்தில் இரத்தம் உங்கள் மலத்துடன் கலந்திருக்கும். உங்கள் வாந்தியில் சிவப்பு இரத்தம் வெளியேறலாம். திடீரென ஏற்படும் கடுமையான வயிற்று வலி, தலை சுற்றுதல் மற்றும் மயக்கம் போன்ற உணர்வுகள் ஏற்படும். அல்சர் உள்ளவர்கள் தவிர்க்க வேண்டிய உணவுகள். 1. வறுத்த உணவுகள் வயிற்றுக்குள் எரிச்சலை ஏற்படுத்தும். 2. புளிப்பான பழங்கள், சிட்ரிக் பழங்களை அல்சரின் அறிகுறியை மோசமாக்கும். 3. ஆல்கஹாலை உட்கொள்ளக்கூடாது. 4. காரமான மற்றும் புளிப்பான உணவுகளை வயிற்று புண்களை மோசமாக்கும். 5. காஃபி, தேநீர் வயிற்றின் அமிலத்தன்மையை அதிகரிக்கும். 6. சாக்லேட் வயிற்றின் புண்களை ஏற்படுத்தும். 7. கொழுப்பு நிறைந்த உணவுகள் ஜீரணிக்க கடினமாக இருக்கும். 8. அமில உணவுகள் ஆரஞ்சு, எலுமிச்சை, தக்காளி, அன்னாச்சி பழம், சாத்துக்குடி, சிட்ரஸ் பழங்களை வயிற்றின் அமிலத்தன்மையை அதிகரிக்கும்.
அல்சரை குணப்படுத்தும் உணவுகள். வாழைப்பழம், பெரி காலையில் சாப்பிடுவதினால் வயிற்று புண்கள் கட்டுப்படுத்த உதவும். சிட்ரஸ் அல்லாத காய்கறிகள், கேரட், பிரக்கோலி போன்ற ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். முட்டை, சிக்கன், மீன் போன்ற ஒல்லியான இறைச்சிகள் அல்சர் நோயாளிகளுக்கு ஏற்றவை. முழு தானியங்கள் செரிமானத்திற்கு உதவும் மற்றும் அல்சர் அறிகுறிகளையும் கட்டுப்படுத்தும். ஆப்பிளில் உள்ள H. பைலோரிக் எதிர்ப்பு சக்தி ஆப்பிள் சாப்பிடுவதினால் அல்சர் வருவதற்கான வாய்ப்பு குறைக்கும். முலாம் முலாம்பழத்தில் உள்ள நார்ச்சத்து மற்றும் குளிர்விக்கும் தன்மை உடையது. குடல் பிரச்சனைகளை சரி செய்யவும் அல்சரை குணப்படுத்தவும் உதவுகிறது. நெல்லிக்காய். நெல்லிக்காயில் ஹைப்பர் அசிடிட்டி, அல்சர் மற்றும் பிற இரத்த தொடர்பான கோளாறுகளையும் குணப்படுத்தும். திராட்சை மற்றும் கல்யாண பூசணி போன்ற பழங்களை அல்சருக்கு நல்லது. இஞ்சி தேநீர் போன்ற மூலிகை கலவைகள் வயிற்று புண்களுக்கு நிவாரணை அளிக்கும். குருதி நெல்லி எடுத்துக்கொள்வதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நார்ச்சத்து நிறைந்த புடலங்காய், சுரக்காய், பீர்க்கங்காய்,
பூசணிக்காய், பாவற்காய், கோவக்காய், முள்ளங்கி இந்த 7 காய்கறிகளை தினமும் காய்கறிகள் உங்கள் உணவில் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இவை அனைத்தும் வறுக்கவோ பொரிக்கவோ செய்யாமல் அப்படியே வேக வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும்.
தயிர் தினமும் ஒரு கப்பு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணிக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்சர் நோயை குணப்படுத்த உதவும்.